அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அன்புமணி ராமதாஸ் போராட்ட மேடையில் ஒரு மாசான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அது அவருக்கே பொருந்தக்கூடிய ஒரு மாஸ் சீன். அது அது என்ன அப்படிங்கிறது குறித்தும், இந்த கடந்த இந்தியாவே கடந்த இருபது வருஷங்களுக்கு மேல மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் போட்டு கொடுத்த பாதையில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு இந்தியாவோட சுகாதாரத்துறையே அப்படின்னா நான் சொன்னா நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க. அதை கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல இந்த மேடையில ஒரு மாசான ஒரு சம்பவத்தை செஞ்சாருன்னு சொல்லி சொன்னேன்ல, அது ரொம்பவே மாசாதான் இருந்துச்சு. அந்த சின்ன கிளிப்பு மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்றேன், கொஞ்சம் கவனமா பாருங்க. இல்லைன்னா அந்த மாஸ் சீனை நீங்க தவற விட்டுறக்கூடும், அது என்னன்னு உங்களுக்கு புரியாம போயிடும். இருந்தாலும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம், அந்த சீனை பார்த்துருங்க, அதுல இருந்து நம்ம பேசலாம்.
உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் அதை அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப நம்ம வண்டி போகுதுப்பா, விடுப்பா. இப்ப நம்ம வண்டி போகுதுப்பா, விடுப்பா.
இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கான அந்த போராட்ட மேடை அது. அதுல பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஆம்புலன்ஸ் போகுது. உடனே பா நம்ம வண்டி வருது பாருப்பா, வழி விடுங்கப்பா அப்படின்னு அப்படின்ன உடனே ஒரு ரெண்டு செகண்ட் சைலண்ட் வேறு, கைத்தட்டி எல்லாரும் விசில் அடிக்கணும்ல, அதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் கண்டினியூ பண்ணார். இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர் சொந்த காசுல, அவர் ம டாக்டரா வேலை செஞ்சு சம்பாதிச்ச காசுல ஒரு நூறு ஆம்புலன்ஸ் தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னி வரைக்கும் அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் அவர் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சம்பளம் எல்லாம் கூட டிரைவர்களுக்கு, அதில் ஒர்க் பண்ற நர்ஸுங்களுக்கெல்லாம் அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா கூட இப்படி ஆம்புலன்ஸ் போகும்போது வரும்போது போகும்போது வரும்போதெல்லாம் பா நம்ம வண்டி போகுது பாருப்பா, என் வண்டி போகுது பாருப்பா, நான் தான் வாங்கி கொடுத்தேன், இன்னி வரைக்கும் நான் தான் சம்பளம் கொடுக்குறேன் தெரியும்ல அப்படின்னு சொன்னாவே அது கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கும். எது சொந்த பணத்துல நூறு வண்டி வாங்கி கொடுத்து சம்பளம் கொடுத்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்து அப்படி சொன்னாலே அது அருவருப்பாக தான் இருக்கும். அது வந்து அது வந்து பெருமை கொள்ற விஷயமா இருக்காது. சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருந்தா ஒரு மாதிரி வெறுப்பாக தான் இருக்கும். அப்போ இது யார் சொல்லணும் அப்படின்னா மற்றவங்க சொல்லணும், மற்றவங்க புகழணும், இவ்வளவு நல்லது செஞ்சிருக்காருப்பா அப்படின்னு அடிக்கடி அதை மேற்கோள் காட்டி பேசணும், சொந்த செலவுல பண்ணியிருந்தாலே. ஆனா அன்புமணி ராமதாஸ் வந்து தான் மத்திய அமைச்சரா, ஒன்றிய அமைச்சரா, சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது இந்த திட்டத்தை நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேன், அதனால இந்த பாரு என் வண்டி போகுது, அங்க ஒரு வண்டி போகுது அப்படி. அதே போல நாமெல்லாம் கூட இனிமே என்ன பண்ணணும்னா, ரோட்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துச்சுன்னா அந்த பாரு அன்புமணி ராமதாஸ் வண்டி வருது, வழி விடு வழி விடு வழி விடு, இந்த பாரு அங்க பாரு மருத்துவர் சின்னையா வண்டி வருது, வழி விடு, அங்க பாரு ஹைவேல போய்கிட்டு இருக்கு பாரு, இங்க பாரு நாலு வண்டி அன்புமணி ராமதாஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாமா?
இந்த இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கதையை நம்ம ஏற்கனவே விரிவா பேசியிருக்கோம். இது காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதையா? அந்த திட்டம் செயல்படுத்தும் போது அன்புமணி வேற வழி இல்லை, அந்நேரத்துக்கு ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்துட்டாரு, கையெழுத்து போடுற பொறுப்புல இருந்துட்டார். அது அவரோட திட்டமோ அவரோட சிந்தனையில உதிச்சதோ அவர் உருவாக்குனதோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஆந்திராவில் முதன் முதல்ல தொடங்கப்பட்டது. சந்திரசேகர் ரெட்டி அவர் முதலமைச்சரா இருக்கும் போது அப்ப கொண்டு வரப்பட்டது. அதுக்கு ஆரம்ப நிலையில சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் நிதி கொடுத்து அதுக்கு அதை கொஞ்சம் வளர்த்து எடுத்திருக்காங்க. சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் மாதிரியான நபர்கள் சிஇஓக்கள் அதை இப்ப கிளைம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கூட அதுக்கு விதை நாங்க போட்டது, அதை நாங்க அப்ப கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்ததுனால தான் இன்னைக்கு அது தாக்கு பிடிச்சி இந்தியா முழுக்குமான திட்டமா இருக்கு அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணா கூட அதுல வாஸ்தவம் இருக்கு. சரி, அப்படியே போனா கூட அன்புமணி ராமதாஸ் அப்போ திமுக கூட்டணியில அதாவது நியமன எம்பியா பொறுப்பு வாங்கி அதுக்கப்புறம் காங்கிரஸ் கூட்ட காங்கிரஸ் ஆட்சியில அங்க ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்காரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில். அவர் மினிஸ்டர் ஆகிற வரைக்கும் அவர் வந்து கட்சியில எந்த பொறுப்புலையும் எந்த நிர்வாகத்திலையும் கிடையாது. அவரு கட்சிக்கு ஒரு ஃப்ரெஷ் பீஸ், அது வரைக்கும் அது பசுமை தாயகம் அப்படிங்கிற அந்த என்ஜிஓவை தான் அவர் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காரு அது வரைக்கும், அந்த அவருக்கு மினிஸ்டர் பதவி கொடுக்குற வரைக்கும். அப்போ ஒருவேளை இதை நாங்க எங்க ஆட்சியோட சாதனை அப்படின்னு கிளைம் பண்ணிக்கணும் அப்படின்னா திமுக அரசு இங்க கூட்டணியில இடம் கொடுத்துச்சு பாத்தீங்களா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒப்பந்தத்தோட அமைச்சர் பதவியை அன்புமணி ராமதாஸ் கொடுத்தாங்க பாத்தீங்களா. அப்போ திமுக அரசு அதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம், எங்க ஆட்சி, எங்க கூட்டணி ஆட்சி, எங்க ஆட்சியின் காலத்துல நாங்க அதை கொண்டு வந்தோம், தமிழ்நாட்டு அவங்களே கிளைம் பண்ணிக்கிட்டாலும் அதை தமிழ்நாட்டுக்கு நாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னு தான் அவங்களால சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டுல நூத்தி எட்டு திட்டம் ப விரிவாக்க அதை கொண்டு வர கலைஞர் தான் முக்கிய காரணம். அப்துல் கலாம் அவர்களும் அப்துல் கலாம் உதவியாளரே அதை பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்ம அதை ஆதாரப்பூர்வமா வேற ஒரு பதிவிலே பேசியிருக்கோம். அப்போ கலைஞரோ திமுகவோ நூத்தி எட்டுக்கான சாதனையா அவங்க தமிழ்நாட்டுக்கான சாதனையா கிளைம் பண்ணிக்கலாம். காங்கிரஸ் கட்சி தங்க ஆட்சி காலத்துலதான் அதை கொண்டு வந்தோம், எங்களோட மிகப்பெரிய சாதனையில அதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி பிரச்சாரமா முன்னெடுக்கலாம். அது அவங்க ஆட்சிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையா அதை அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா ராமதாஸ் அவர்கள் வந்து ஐயோ நான் தான் தனியா கொண்டு வந்தேன், என்னோட ஐடியா அது, எங்க பாரு என் வண்டி போகுது அப்படிங்கிறதுல இவர் வேணா நான் ஒர்க் பண்ணேன், அதுக்கு நான் அனுமதி கொடுத்தேன், அதை நான் ஒத்துக்கிட்டேன், இயங்கிக்கிட்டே இருந்தேன், நான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தேன், துடிப்பான இளைஞனா அந்த அமைச்சரவையில இயங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வேணா அன்புமணி ராமதாஸ் தன்னை கிளைம் பண்ணிக்கலாமே தவிர அவர் ஒருபோதும் தன் சுய சிந்தனையில ஐயோ நான் இதை கொண்டு வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. உண்மையிலேயே அது அப்படி வரவும் இல்லை. காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதை தான் அது. ஆந்திராவில் தொடங்கப்பட்ட திட்டம் தான், அதுக்கப்புறம் தான் இந்தியா முழுக்க விரிவுபடுத்தப்பட்டுச்சு. அதுக்கு உண்மையிலே உழைத்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதை நம்ம அந்த பதிவிலே பேசியிருக்கோம். நம்ம அந்த வீடியோவோட லிங்கையும் வேணா கார்ட்லையும் ரெண்டு கார்ட்லையும் தரோம். இப்போ நம்ம லாஜிக்கலா ஒன்று நம்ம திங்க் பண்ணுவோமே, ரொம்ப சாதாரணமா ரொம்ப சாதாரண அடிப்படை அறிவை வச்சு மட்டுமே திங்க் பண்ணுவோமே. இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு மருத்துவர்.
அவரு மருத்துவர்னு சும்மாவே மருத்துவர்னு போட்டுக்கிட்டு ஊசி போட முடியுமா? அவரை கூட விடுங்களேன். நாம இப்ப நாம இருக்கோம், இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நாளையிலேருந்து நான் டாக்டர் ஆக போறேன், நாளையிலேருந்து நான் ஒரு கிளினிக் ஆரம்பிச்சு இன்ஜெக்ஷன் போட போறேன் அப்படின்னா முடியுமா? அதுக்குன்னு முறையான பயிற்சி, படிப்பு எல்லாமே இருக்கு. அதை முடிச்சா மட்டும்தான் பண்ண முடியும். எந்த தொழிலுமே மருத்துவர்னு இல்லாம எந்த தொழிலுமே அதுக்கான முன் தயாரிப்பு அப்படிங்கிறது இருக்கு, அதுக்கான தயாராகிறது அப்படிங்கிறது இருக்கு, அதுக்கான அனுபவம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்போ அந்த அனுபவத்தில் இருந்தாதான் அது குறித்த சிந்தனை கொஞ்சம் ஆழமா, நுட்பமா, கூர்மையா வரும். அவங்க தான் அதுல ரொம்ப ப்ரொஃபஷனலா பண்ண முடியும். எந்த தொழிலுமே அனுபவம் இருக்கிறவங்களோட வேலையும் அனுபவம் இல்லாதவங்களோட வேலையும் தனியா தெரியும். அப்படியாத்தான் அன்புமணி ராமதாஸ் ஒரு சுத்தமா அனுபவம் இல்லாத ஒரு நபரா அமைச்சரவைக்கு போறார். அமைச்சரவைக்கு மட்டும்தான் அனுபவமா இல்லையா அப்படின்னா அது கிடையாது. அவருக்கு அரசியலே அனுபவம் கிடையாது. அரசியலே என்னன்னு தெரியாது, அரசியலே சுத்த அனுபவம் கிடையாது. ஒரு ஃப்ரெஷ் பீஸா ராமதாசன், ராமதாசோட மகன் அப்படிங்கிற அடிப்படையில ஆஹ் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டு அமைச்சரவைக்கு போறார். இப்படின்னு அவர் அந்த அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கும் அமைச்சரவையை புரிஞ்சுக்கிறதுக்கும் அவரோட அதிகாரத்தை உணர்றதுக்குமே அஞ்சு வருஷம் இப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஓடிடும். அப்படி இருக்கும்போது என்ன ஏதுன்னு அடிப்படை புரிதலே இல்லாத இந்த நபர் வந்து தான் எல்லாத்தையுமே கொண்டு வந்தா, அதுவும் அபத்தமா இன்னொன்னு பேசுறாரு. கடந்த இருபது வருடங்களா ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் இந்தியாவோட சுகாதாரத்துறை வந்து தான் போட்டு கொடுத்த பாதையில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் அவ்வளவு பெரிய அபத்தமான செய்தியா இருக்கு. அவர் இயங்கவே இல்லையா, அவர் செயல்படவே இல்லையா, அவர் ஒண்ணுமே பண்ணலையா அப்படின்னா நம்ம சொல்ல வரல. அவர் ஒரு இளைஞனா, முப்பத்தைந்து வயது இளைஞனா அமைச்சரவையில யங் மினிஸ்டரா போகும்போது அவர் இயங்க ஆசைப்பட்டிருக்காரு, செயல்பட்டிருக்காரு அப்படின்னு வேணா நம்ம ஒத்துக்கலாம். அவர் கிளைம் பண்ணிக்கணும் அப்படின்னா நாங்க பல திட்டங்களை ஆலோசிச்சோம், பல குழுக்களை அமைச்சோம், டீமை ஃபார்ம் பண்ணோம், பல விஷயங்களை யோசிச்சோம், எங்க டீம் ஒரு விஷயத்த முடிவு பண்ணுச்சு, நாங்க அதை பிரதமர்கிட்ட ஆலோசிச்சோம், காங்கிரஸ் கட்சியோட தல தலைமை கிட்ட ஆலோசிச்சோம், இங்க எங்க திமுக கூட்டணி கூட ஆலோசிச்சோம், எல்லாருக்கிட்டையும் ஒத்துழைப்பு, எல்லாருக்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு பேசி ஒத்துழைப்பு வாங்கி இந்த மாதிரி எல்லாம் நான் கடுமையா உழைச்சிருக்கேன், எல்லாரையும் ஒருங்கிணைச்சிருக்கேன், எல்லாருக்கிட்ட இருந்தும் அனுமதி பெற்றிருக்கேன், இப்படி இயங்கியிருக்கேன் அப்படின்னு அவர் தாராளமா கிளைம் பண்ணிக்கலாம். அதுல மறுப்பே இல்லை, மாற்று கருத்தே இல்லை. ஆனா இவர் அமைச்சரா இருக்கும்போது இந்திய ஒன்றியத்துல ஆளுங்கட்சியா இருந்த கட்சி வேற ஒண்ணு, திமுக தமிழ்நாட்டுல தி ஆளுங்கட்சியா இருந்த கட்சி வேற ஒண்ணு, அது திமுக. அங்க காங்கிரஸ், இங்க திமுக. இவர் சும்மா கூட்டணி ஒப்பந்தத்தின் பேர்ல அமைச்சராயிட்டு எல்லாமே நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னா அனுபவம் இல்லாத நபரால என்ன பண்ணிட முடியும்? அதுக்கான குறைந்தபட்ச அரசியலே உங்களுக்கு அப்பதான் புதுசு. அரசியல்ல பயணிக்கிறதுக்கே, கட்சி அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கே அஞ்சு வருஷங்கிறது பத்தாது. அது வந்து ஒரு போதாமையான காலம்தான். நீங்க எடுத்ததுன்னே பதவியில போயிட்டு எனக்கு அரசியல் புரிஞ்சிச்சு, அதிகாரம் புரிஞ்சிருச்சு, திட்டத்தை கொண்டு வந்தேன், நீங்க வெறும் டாக்டருங்கிற குவாலிஃபிகேஷன் மட்டும் போதுமா ஒரு மினிஸ்ட்ரியை ரன் பண்றதுக்கு? பேசலாம், சாதனை சொல்லிக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கு அந்த பார் என் வண்டி போகுது, இந்த பார் நம்ம வண்டி போகுது அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு பேசுறது. அதுவும் இதுல முக்கியமா நம்ம சொல்ல வந்த ஒரு விஷயத்த மறந்துட்டோம். என்னன்னா, இந்த இந்த ஆம்புலன்ஸை பத்தி சொல்லும் போது எங்க ஐயா கொண்டு வந்தார், எங்க சின்ன ஐயா கொண்டு வந்தார் அப்படின்னு நிறைய பேர் முட்டு கொடுத்து பேசுவாங்க.
அதெல்லாம் கூட இருக்கட்டும் விடுங்களேன். சரி, ஒரு கற்பனைக்கு இருக்கட்டும்னே கூட வச்சுக்கங்களேன், அன்புமணி ராமதாஸே கொண்டு வந்தார். ஆனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதுக்கு ஆதரிச்சு பேசுற நபர்கள்லாம், ஏய் எங்க ஐயா அண்ணா ஒரு ஜாதிக்காடா நூத்தி எட்டு கொண்டு வந்தாரு, எந்த சாதிக்காரன் அடிபட்டாலும் ரோட்ல விழுந்தாலும் ஜாதி பார்க்காமல ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போகுது, அப்படியேப்பட்ட சாதனை பண்ண வர்றா எங்க ஐயா அப்படின்னு பெருமையா முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, வாஸ்தவம், அன்புமணியை கொண்டு வந்துட்டார், எல்லா ஜாதிக்கும் கொண்டு வந்துட்டார், எல்லா மக்களும் அதனால பயன்படுறாங்க, ஆபத்து காலங்கள்ல உதவுது, மாற்று கருத்து இல்லை, ஜாதி மதம் பார்க்கல, ஆம்புலன்ஸுக்கு தெரியாதுன்னு வச்சுங்களேன். இப்போ அதே லாஜிக்கை நான் இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன். அதே அடிபட்டு ஆம்புலன்ஸ்ல போற ஒருத்தருக்கு ஏதோ கை போச்சு, கால் போச்சு, கண்ணு போச்சு, கிட்னி போச்சு, இதயம் போச்சு, ஏதாவது ஒரு ரத்தம் தேவைப்படுது, உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுது. அப்போ போயிட்டு ஏதோ நீங்க ஆண்ட பரம்பரைன்னு எந்த சாதியை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த சாதியிலேருந்தே யாரோ ஒருத்தருக்கு அடிபட்டு கேட்கும்போது ஜாதி பார்த்தா ரத்தம் கேட்கிறோம், ஜாதி பார்த்தா கிட்னி கேட்கிறோம், ஜாதி பார்த்தா இதயத்தை கேட்கிறோம், ஜாதி பார்த்தா உடல் உறுப்புகள் கண் தானம் அந்த மாதிரி கேட்கிறோம். கண்ணு கிடைச்சா போதும், இதயம் கிடைச்சா போதும், கிட்னி கிடைச்சா போதும், எந்த சாதின்லாம் முக்கியம் இல்லை, ரத்தம் ரத்தம் பிளட் குரூப் ஒத்து போனா போதும் அப்படின்னு நம்ம பதறோம்ல, உயிர் தேவன் வருது இல்ல. அப்போ ஜாதி பார்க்காம எல்லாத்துக்கும் அன்புமணி நூத்தி எட்டு கொண்டு வந்தது வாஸ்தவம் தான். அப்ப நாம அன்புமணி ஆதரிக்கிறது உண்மைன்னா, அதே அடிபட்டு போய் நம்ம ஜாதி பார்க்காம தான் நம்ம ரத்தத்தை கேட்கிறோம் அப்படிங்கிறது உண்மைன்னு உங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்கல்ல. அப்ப எதுக்கு ஜாதி? ஜாதியை வேணாம் தூக்கி போட்டுரு, புரியுது இல்ல? உனக்கு எதுக்கு ஆண்ட பரம்பரை பெருமை? நீ அதை வச்சு என்ன கலட்ட போற? ஒன்னும் புடுங்க முடியாதுல்ல. அதை வச்சு இன்னைக்கு நீ ஆண்ட பரம்பரை பெருமை பேசி என்னத்து ஆக போகுது சொல்ல? உனக்கு ஒரு வரலாறு தெரியாது, நிகழ்காலம் தெரியாது, அரசியல் புரியாது. ஆனா நான் இந்த ஜாதியில பிறந்துட்டேன், ஆண்ட பரம்பரை அப்படின்னு பெருமை பேசிக்கிட்டு இருப்பேன். அதனால ஒரு மண்ணும் ஆயிட போறது இல்ல. அப்ப எதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததாலேயே எந்த சாதிக்காரனும் அன்புமணி ராமதாஸை ஆதரிச்சிடணும் அப்படின்னா, உயிர் போற நேரத்துல அதே ஆம்புலன்ஸ்ல ஏறி போறவனுக்கு ஜாதி பார்க்காம தான் எந்த உறுப்பும் தேவைன்னு நாம கேட்கும் போது அந்த ஜாதியை வேணாம் தூக்கி வீசிருங்க. அப்போ இங்க அன்பு அதே ஜாதி அரசியலுக்காக நீ ஜாதியை எதிர்த்தும் பேசுவ, அன்புமணி ஆதரிக்கிறதுக்காக ஐயோ ஜாதி பார்க்காத எல்லாருக்கும் தான் கொண்டு வந்தார் அவருக்கு ஓட்டு போடணும் கேட்ப. அதே தான் நாமளும் கேட்கிறோம், அடிப்பட்டா ஜாதி பார்த்தாடா நம்ம ரத்தம் கேட்கிறோம், ஜாதியை விட்டுருங்கடா, ஜாதியை வேணாண்டா, ஆண்ட பரம்பரை பெருமை பேசாதடா, சக மனிதர்களா மாறுவோம், மனிதனை மனிதனா மதிப்போம் அப்படின்னு கேட்டா அது எப்படி அது எப்படி ஒரு ரத்தமோ என் ரத்தமோ அடிப்பட்ட போது ரத்தத்தை உடம்புல ஏத்தும் போது கேட்க மாட்டான். காதலிக்கிறதுக்கும் கல்யாணம் பண்ணும் போது வேறு வேறு சாதி ரத்தம் எப்படி கலந்துடலாம்? அது எங்க எங்க ஜாதி என்ன, அவங்க ஜாதி என்ன, நாங்க ஆண்ட பரம்பரை அவங்க என்ன அப்படின்லாம் மயிறு மட்டன் பேசிக்கிட்டு இருப்போம். நாம தற்குறித்தனமா அறியாமையில உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்ல. திறந்த ம மனநிலையோட சிந்தனையோட பேசுங்க, பழகுங்க, விவாதிங்க, சரி தவற விவாதிச்சு ஏ ஏத்துக்குங்க, மறுங்க. சாதியற்ற மனிதர்களா வாழுவோம். அன்புமணி ராமதாஸோட சாதி எதிர்ப்போட நாம இந்த பதிவை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இறுதி பதிவா இதை முடிச்சுப்போம். வரும் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் ஆக்கப்பூர்வமான நிறைய அரசியலை நம்ம நம்ம இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க நம்ம தீவிரமா முயற்சி எடுப்போம் அப்படிங்கிறத நம்ம உறுதியளிக்கிறோம். நம்ம பார்வையாளர்கள் நம்ம எல்லாருக்கும் இனிய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு சிறப்பாக உங்கள் அனைவருக்கும் அமைய நம்ம அரசியல் வெங்காயம் சார்பாக வாழ்த்துகிறோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?